வரலட்சுமி விரதம். இம்மாதம் பதினாறாம் தேதி ஸ்ரீ பத்மாவதி தாயாருக்கு வரலட்சுமி விரதம். அப்பொழுது நடைபெறும் விசேஷங்களை பற்றி பார்க்கலாம். பதினாறாம் தேதி அன்று அதிகாலை நான்கு மணிக்கு ஸ்ரீ பத்மாவதி தாயாருக்கு அபிஷேகம் நடைபெறும். சூரிய உதயமான பிறகு காலை ஆறு மணிக்கு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெறும். மூலவர் ஸ்ரீ பத்மாவதி தாயாருக்கு காலை ஆறு முப்பது மணிக்கு மஞ்சள் குங்கும அர்ச்சனை நடைபெறும் ஸ்ரீ மூலவர் பத்மாவதி தாயாருக்கு. அதன் பிறகு காலை ஏழு மணி அளவில் ஸ்ரீ பத்மாவதி தாயாருக்கு புஷ்பயாகம் நடைபெறும் மூலவர் ஸ்ரீ பத்மாவதி தாயாருக்கு. அதன் பிறகு மாலை ஐந்து மணி அளவில் ஸ்ரீ உற்சவர் பத்மாவதி தாயாரின் தங்கரத உற்சவம் நடைபெறும். இதனோடு வரலட்சுமி விரத விசேஷங்கள் முடிவடைந்தது. ஸ்ரீ பத்மாவதி தாயாருக்கு நடக்கும் ஸ்ரீ வரலட்சுமி விரத விசேஷங்களைக் கண்டு ஸ்ரீ பத்மாவதி தாயார் அருளை பெறுங்கள். ஓம் நமோ நாராயணாயா.